பெண்கள் பாடசாலை ஒன்றில் மாணவிகள் செய்த செயல் பரீட்சைகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் சம்பவம் இணையத்தில் கடும் வைரல். ரகசியமாக நடத்தப்பட்ட சித்திரவதை கூடம் ரணிலுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, கைது செய்ய தயாராகும் அனுர அரசு, அவரின் குடியுரிமையை ரத்து செய்ய முடியாது என்கிறார் உதய கம்மன்பில. வன்கொடுமைக்கு ஆளான பெண் வைத்தியரின் தொலைபேசி காட்டுக்குள் இருந்து கண்டுபிடிப்பு, தொலைபேசியில் பதிக்கப்பட்டிருந்த முக்கிய வீடியோ ஆதாரம். வடமராட்சி கடலில் இரவிரவாய் தோன்றிய பெரும் வெளிச்சம், சட்டவிரோத தொழிலாளர்கள் அட்டகாசம், வேடிக்கை பார்க்கும் கடற்படை. யுத்த குற்றச்சாட்டு, இராணுவத்துக்கு தண்டனை வழங்காமையே வைத்தியர் பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டமைக்கு காரணம், குற்றச்சாட்டை முன்வைக்கும் கம்சிகா ராஜ்குமார்.
அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பனிரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள பாரிய அளவிலான சிகரெட் தொகுதி கண்டுபிடிப்பு, அதிர்ந்து போன அதிகாரிகள். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த லென் குரூஷர் வகை வாகனத்தை எடுத்துக்கொண்டு புதையல் தோண்ட சென்ற நபர் வாகனத்தில் வெடிபொருள். பெண்ணின் நடத்தை குறித்து சர்ச்சைக்குரிய சொல்லாடல், எம்பி அர்ச்சுனாவின் விளக்கம். பச்சை குத்தினால் இனி வேலையில்லை, இலங்கையருக்கு வெளியான புதிய கட்டுப்பாடு. போலீசாரால் சிறையில் அடைக்கப்பட்ட ஊழியர்கள் இன்று ஆரம்பமான போராட்டம். பாடசாலை ஒன்றிலிருந்து மதில் பாய்ந்து மாணவிகள் வெளியே செல்கின்ற வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்னிலங்கையில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றிலிருந்து மதிலேறி பாய்ந்த காட்சியில் நான்கு முதல் ஐந்து மாணவிகள் வரை காணப்படுகின்றனர். நாடளாவிய ரீதியில் பரீட்சைகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த காணொளி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதோ அல்லது அவருடைய குடியுரிமையை ரத்து செய்வதோ சாத்தியமற்றது என பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதியூடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதை ஏற்பதாகும். இந்த ஆணைக்குழுவால் நபரொருவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். அவ்வாறு எனில் திசைகாட்டியின் பொய் பிரச்சாரத்தில் புதிதாக ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைந்துள்ளதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சந்தேக நபரால் திருடப்பட்ட ஐபோன் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மறைந்திருந்த காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக கல்நேவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கல்நேவ காவல் பிரிவில் உள்ள நிதி கும்பயாய மற்றும் மகா மேன்வ அசபுவ இடையிலான காட்டுப்பகுதியில் இரண்டு காவல் குழுக்கள் நடத்திய தேடு நடவடிக்கையின் போது இந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் பெண் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியிலிருந்து அவருடைய புகைப்படங்களை எடுத்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரால் திருடப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட தொலைபேசி தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் மேலும் விளக்கமறியலில் வைக்க அனுராதபுரம் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடலில் சற்று முன்வரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் ஒளிபாய்ச்சி சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றிலைக்கேணி கடற்படை முகாமுக்கு அருகில் இருந்து சென்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் ஒளிபாய்ச்சி பல்லாயிரக்கணக்கான மீன்களை பிடித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் குறித்த விடயத்தை கடற்படையின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இருப்பினும் கடற்படையினர் அது குறித்து அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் போதைப் பொருளை மட்டும் கைப்பற்றும் நோக்கில் செயற்பட்டு வருவதாகவும் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளை இதுவரை கட்டுப்படுத்த முயற்சிக்கவில்லை என்றும் கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கடற்படை முகாமுக்கு அருகாமையில் இருந்து சட்டவிரோதமாக கடற்றொழிலுக்கும் தொழிலாளர்கள் கைது செய்யப்படாமை குறித்து அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையை பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலையமைப்பின் இணைப்பாளர் கம்சிகா ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று திங்கட்கிழமை அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஏற்பாடு செய்யப்பட்ட தீவக பெண்கள் வலையமைப்பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நான் கம்சிகா ராஜ்குமார், யாழ் மாவட்ட தீவக பெண்கள் வலையமைப்பிலிருந்து வந்திருக்கின்றேன். இராணுவத்தின் முன்னாள் சிப்பாய்கள் இவ்வாறு துணிச்சல்கரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம். எமது நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பெண்களுக்கு இப்படியான அநியாயம் நடக்கக்கூடாது.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட் தொகுதி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள இந்த சிகரெட் தொகுதி கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள ஒரு கிடங்கிலிருந்து சுங்க வருமான பணிக்குழு அதிகாரிகள் கண்டுபிடித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்பொழுது சுமார் ஏழு லட்சத்து பதிமூவாயிரம் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சிகரெட்டுகள் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து பாதுக பிரதேசத்தில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த லேண்ட் குரூசர் வகை வாகனத்துடன் விமானப்படை கோப்ரல் உட்பட இருவரை வெடிபொருட்களோடு திங்கட்கிழமை அதிகாலை கைது செய்ததாக வெல்லாவெளி போலீசார் தெரிவிக்கின்றனர். வெல்லாவெளி பாலையடிவட்டை வீதியில் திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் பயணித்த லேண்ட் குரூசர் வாகனத்தை போலீசார் சந்தேகத்தில் நிறுத்தியுள்ளனர். எனினும் அந்த வாகனத்தில் இருந்தவர்கள் அம்பாறை விமானப்படைக்கு செல்வதாக தெரிவித்தனர். அப்போது வாகனத்தை போலீசார் சோதனைக்குட்படுத்தினர். அதன்போது வாகனத்தில் இருந்து ஒரு கிலோகிராம் அமோனியா, ஜெல் கூர், வெடிக்கான கயிறு, ஒரு பந்தம், மூன்று போத்தல் கெமிக்கல் என்பவற்றை அவர்கள் மீட்டுள்ளனர். கொடகவெல அரகம்பாவிலை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் ட்ரோன் கேமரா இயக்குநரான விமானப்படை கோப்ரல் கனிந்து போப்பிந்த சமரவீர களனி கொல்கம்பிரவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீலால் சுஜீவ் ஆகிய இருவரையும் சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கைது செய்தனர். அத்துடன் லேண்ட் குரூசர் வாகனத்தை மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றனர். இதில் கைது செய்யப்பட்டவர்கள் புதையல் தோண்டும் நோக்கத்துடன் இந்த பகுதிக்கு வந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்ததோடு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த வெல்லாவெளி போலீசார் இந்த விடயம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து பாராளுமன்றத்தில் பேசியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக கருத்து வெளியிட்ட அவர், குறித்த விவகாரம் தொடர்பான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஒரு ஆதாரம் என்னிடம் வந்த காரணத்தால் ஒரு சமூக பொறுப்புடன் இதை பாராளுமன்றத்தில் பேசினேன் என தெரிவித்தார். மேலும் சட்டத்தரணி ஸ்வஸ்திகாவை விமர்சித்தமை தொடர்பாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, நான் ஸ்வஸ்திகா குறித்து இதுவரை எந்த கருத்தும் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த விடயத்தை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு பேசியுள்ளார். நான் குறித்த நபர் தொடர்பில் பாராளுமன்றத்தில் பேசவில்லை. எனவே நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் வேறு யாரேனும் பாராளுமன்றத்தில் அவர் குறித்து பேசியிருக்கலாம் என்று நினைக்கிறேன். இது தவிர சட்டத்தரணி ஸ்வஸ்திகா மீது தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். உடலிலெங்கும் பச்சை குத்திக் கொண்டிருப்பவர்கள் போலீஸ் துறையில் வேலைக்கு தகுதி பெற மாட்டார்கள் என தலைமை போலீஸ் பரிசோதகர் மனோஜ் சமரசேகர குறிப்பிட்டார். உடலில் பச்சை குத்திய ஒருவர் தன்னுடைய முதுகலை பட்டப்படிப்பை முடித்து ஆயுதப்படைகளில் பணிபுரிய விரும்பினாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல். அந்த தோலை அழிப்பது நல்லதில்லை. நாம் இது தொடர்பில் ஆராய வேண்டும். எனவே பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றாலும் உடலில் பச்சை குத்தியிருந்தால் எந்த ஆயுதப்படையிலும் இணைய வாய்ப்பு கிடைக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் போதான வீதி மற்றும் வடிகான் துப்புரவு பணிகளின் போது பொதுமக்களுக்கும் நகரசபை ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறின் போது போலீசாரால் நகரசபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை கண்டித்து இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வீதி துப்புரவு பணிகளின் போது ஏற்பட்ட தகராறானது அன்றைய தினமே சுமூகமான பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்க்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணையின் நிமித்தம் நகரசபை ஊழியர்கள் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். குறித்த விடயத்தை கண்டிக்கும் முகமாக திருகோணமலை நகரசபை ஊழியர்கள் இன்று காலை முதல் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட நிலையில் அவர்களது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை நகரசபை செயலாளர் அவர்களிடம் கையளித்த பின்னராக மீண்டும் கடமைக்கு திரும்பியிருந்தனர். பெண்கள் பாடசாலை ஒன்றில் மாணவிகள் செய்த செயல் பரீட்சைகள் ஆரம்பமாய்க்குள்ள நிலையில் சம்பவம் இணையத்தில் கடும் வைரல். ரகசியமாக நடத்தப்பட்ட சித்திரவதை கூடம் ரணிலுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, கைது செய்ய தயாராகும் அனுர அரசு, அவரின் குடியுரிமையை ரத்து செய்ய முடியாது என்கிறார் உதய கம்மன்பில. வன்கொடுமைக்கு ஆளான பெண் வைத்தியரின் தொலைபேசி காட்டுக்குள் இருந்து கண்டுபிடிப்பு, தொலைபேசியில் பதிக்கப்பட்டிருந்த முக்கிய வீடியோ ஆதாரம். வடமராட்சி கடலில் இரவிரவாய் தோன்றிய பெரும் வெளிச்சம், சட்டவிரோத தொழிலாளர்கள் அட்டகாசம், வேடிக்கை பார்க்கும் கடற்படை. யுத்த குற்றச்சாட்டு, இராணுவத்துக்கு தண்டனை வழங்காமையே வைத்தியர் பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டமைக்கு காரணம், குற்றச்சாட்டை முன்வைக்கும் கம்சிகா ராஜ்குமார்.
அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பனிரெண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள பாரிய அளவிலான சிகரெட் தொகுதி கண்டுபிடிப்பு, அதிர்ந்து போன அதிகாரிகள். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த லென் குரூஷர் வகை வாகனத்தை எடுத்துக்கொண்டு புதையல் தோண்ட சென்ற நபர் வாகனத்தில் வெடிபொருள். பெண்ணின் நடத்தை குறித்து சர்ச்சைக்குரிய சொல்லாடல், எம்பி அர்ச்சுனாவின் விளக்கம். பச்சை குத்தினால் இனி வேலையில்லை, இலங்கையருக்கு வெளியான புதிய கட்டுப்பாடு. போலீசாரால் சிறையில் அடைக்கப்பட்ட ஊழியர்கள் இன்று ஆரம்பமான போராட்டம்.